டாக்டர் வீட்டுப் படியை விட்டு இறங்கியதுமே யாரோ பெரிய சுமையை ரத்தினத்தின் மேல் ஏற்றி வைத்தது போலிருந்தது அவனுக்கு. அவர் என்னமோ உண்மையைத்தான் சொன்னார். தொழில் முறையில் கெட்டிக்காரர். உண்மையை முழுவதும் சொன்னால் அவனுக்கு பீதி அதிகமாகி வாழ்வு பாழாகலாம் என்று ஒருவேளை மறைத்து பேசியிருந்தாலும் இருக்கலாம். யார் கண்டது? எதற்கும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். மனத்தின் பளுவினால் காலடிகள் ஈரத்தரையில் அழுத்தமாக விழுந்தன. 2 நாட்களாகத்தான் வானம் கண்ணை திறக்கவே இல்லையே. ஈரமும் குளிரும் தான் வெளியில் காண்பவை. அவன் உள்ளத்திலும் ஏதோ ஓர் உணர்ச்சி சில்லென்று குளிரை எழுப்பியது. ஆம், அவளை பார்த்து 2 நாட்களாயின. அவளை பார்க்காமல் பார்க்க முடியாமல் அவன் தவித்த தவிப்பும் ஏங்கின ஏக்கமும் அப்பப்பா, அவனுக்குத்தான் அதன் சிரமமும் அருமையும் தெரியும். அவளுக்கென்ன, பிரியமாகத்தான் இருக்கிறாள். ஏக்கமும் தவிப்பும் தான் மட்டும் படுவதாக அவள் எண்ணம். ஒவ்வொரு நாள் மாலையும் சந்திக்கும் போதும் என்னை இப்படி ஏங்க வைக்கிறீங்களே என்ற குற்றச்சாட்டுடன் தான் பேச ஆரம்பிப்பாள். இதில்தான் சிரமம் வந்துவிட்டது. இத்தனை தூரம் உயிரும் அன்புமாக பழகுபவளிடம் எப்படி இதை சொல்வது? ஆனால் சொல்லித்தான் ஆக வேண்டும். எப்படியும் சொல்லித்தான் ஆக வேண்டும். அனாவசியமாக அவளுடைய வாழ்க்கை பாழாகக்கூடாது. ஐயோ விதியே, ஏன் இப்படி சோதனை செய்கிறாய்? அவன் மனம் கட்டுக்கடங்காமல் அலைந்தது. இனம் தெரியாத பீதி ஒன்று பூதாகரமாக கணத்துக்கு கணம் வளர்ந்து அவன் உள்ளத்தை நிறைத்தது. அவள். அவனுடைய வாழ்க்கையே இப்போது அவள்தான். ஒருவித லட்சியமும் இல்லாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்தவன் அவன். இன்றைக்கிருந்த வேலையில் நாளை இல்லை, நேற்றிருந்த இடத்தில் இன்று தரிப்பதில்லை. எதற்காக வாழ்கிறோம் என்கிற நோக்கமே இல்லாதவனாகவே 28 வருஷங்களை ஓட்டியாகிவிட்டது. பார்ப்பதற்கு 35க்கு மேல் மதிப்பிடும் அளவுக்கு அனுபவம் லேசாக தன் முத்திரையை அவன் மீது பதித்திருந்தது. அப்பேற்பட்டவனை கட்டி போட்டது போலச் செய்துவிட்டாள். அவள் ஒருத்தியால் தான் அது முடியும். யாரோ ஒருவருக்காகத்தான் வாழ்கிறோம். தான் அனாதை அல்ல, தனக்கும் ஓர் ஆத்மா இருக்கிறது என்பதை அவன் புரிந்து கொண்டான். வாழ்வதின் நோக்கமும் அப்போதுதான் புரிய ஆரம்பித்தது அவனுக்கு. அவனுக்கு எதெது தேவை என்பதை புரிய வைத்தவள் அவள்தான். தான் அதையெல்லாம் தர முடியும் என்பதையும் குறிப்பாக உணர்த்தியிருக்கிறாள். அவளுடன் பழக ஆரம்பித்த இந்த 2 வருஷங்களாகத்தான் மனது நிலை பெற்று ஓர் அமைதியும் சந்தோஷமும் தனக்கு வந்திருப்பதாக அவனுக்கு தோன்றியது.
எதேச்சையாக ஒரு நாள் புக் ஸ்டாலில் சந்தித்தார்கள் அவர்கள். வழக்கம் போன்ற கதைதான். குறிப்பிட்ட புத்தகத்தின் ஒரே பிரதியை இருவருமே வாங்க விரும்பினார்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பரவாயில்லை, எனக்கு வேண்டாம் என்ற வார்த்தைகளின் பரிமாறல்கள். காதல் கதைகளில் வரும் ஆண்கள் செய்வது போல அவளுக்கே அவன் விட்டு கொடுத்தான். பலன், காசு கொடுத்து வாங்காமல் அந்த புத்தகத்தை அவனே வைத்து கொள்ள முடிந்தது. ஆம், அவள் வாங்கி படித்துவிட்டு அன்பளிப்பு என்று எழுதி அவனிடம் தந்துவிட்டாள். அந்த புத்தகத்துடன் தன் உள்ளத்தையே அவள் தந்துவிட்டதை அவள்தான் முதலில் உணர்ந்தாள். அவன் புரிந்து கொள்ள சில நாட்களாயின. பிறகு என்ன, நாளொரு பார்வையும் பொழுதொரு பேச்சுமாக இருவருமே ஒருவருக்காக மற்றவர் என்கிற தீர்மானத்திற்கு வந்தாகிவிட்டது. அவளது பெற்றோர்கள் சம்மதித்து கல்யாணத்திற்கு நாள் குறிக்க வேண்டியதுதான். அந்த பொறுப்பு அவளுடையதுதான். அவர்கள் சம்மதிக்காவிட்டாலும் அக்கறை இல்லையாம் அவளுக்கு. பாவம், எத்தனை ஆசை நம்பிக்கை அவளுக்கு. அதெல்லாம் இப்போது எப்படி? பழக்கத்துக்கு அடிமையான கால்கள் மனத்தை கேட்காமலேயே தார் ரோடுகளை கடந்து பீச்சு மணலை மிதித்தன. அவளை எப்படியும் பார்த்து இன்று விஷயத்தை சொல்லியாக வேண்டும். பட்டாணி சுண்டல்கார பையன் அவன் எதிரே தவங்கிடந்தான். ஆனால் அந்த பையனை கவனிக்கும் நிலையிலா அவன் இருந்தான்? அவளிடம் எப்படி சொல்வது? டாக்டர் சொல்லாவிட்டாலும் அந்த வியாதியின் பயங்கரம் என்ன? உருவத்தில் அவனை புழுவாக குடைந்தது. ஏன் எப்படி இந்த வியாதி அவனுக்கு வந்தது? அதுதான் அவனுக்கே புரியவில்லை. சாதாரணமாகவா வந்தது? டாக்டர் சொன்ன தினுசிலிருந்து குணமாக வெகு நாட்களாகும் என்றுதான் தெரிகிறது. டாக்டர் என்ன சொன்னார்? கல்யாணமாகிவிட்டதா? இல்லை. நல்ல வேளை பிழைத்தீர்கள். இல்லாவிட்டால் அனாவசியமாக ஒரு பெண்ணின் வாழ்வும் உங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளும் பாழாகியிருக்கும். எவ்வளவு தன்மையுடன் அவர் அதை சொன்னாலும் அந்த உண்மை அவனிடத்தில் அதிர்ச்சியைத்தான் கொடுக்க முடிந்தது. சில வினாடிகள் மண்டையில் அடிபட்டவன் போல பொறி கலங்கி நின்றுவிட்டான். ஒரு மாதிரியான வலிப்பு நோய், பழகினாலே தொற்றிக் கொள்ளலாம். நம் நாட்டில் இதற்கு மருந்தே இல்லை. ஒருவேளை மேல் நாடுகளில் இருக்கலாம். அங்கிருந்து வரவிப்பது இன்றைய நாளில் முடியாத காரியம். சில வருஷங்கள் போனால் ஒருவேளை சாத்தியமாகலாம். வாக்கியத்தை அவர் முடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவனுக்கு புரியாதா என்ன? இத்தகைய நிலையில் அவளுடன் அவனுக்கு நினைக்கவே திகிலாக இருந்தது. இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சேர்த்து குழைத்து அவர்கள் இருவருமாக சமைத்திருந்த கற்பனை மாளிகை அவன் மனக்கண் முன்பு தடதடவென்று சரிந்து விழுந்தது. சிதிலமாக கிடந்த சொர்க்கத்தை சோகத்துடன் அவன் பார்த்தான்.
அவள் மனம் என்ன பாடுபடும்? செய்தியை கேட்டால் அவள் எப்படி தவிப்பாள்? உயிர் போகும் வரை அவனுடன் இருந்து அந்த வியாதியுடன் போராடி வெற்றி காண்பேன் என்பாள். அவளால் நிச்சயம் முடியும். ஆனால் அவளது சந்தோஷம் என்ன ஆவது? தியாகத்திற்கு அவள் தயாராக இருக்கலாம். ஆனால் அந்த கொடுமைக்கு அவளை ஆளாக்குவதை நினைத்து பார்க்கவே அவனுக்கு சகிக்கவில்லை. மனம் மேலும் நொந்தது. தளிரும் இலையுமாக பூத்து குலுங்கி மணம் வீச வேண்டிய ஒரு வாழ்வு தியாகத்தில் கருக வேண்டுமா? அதற்கு நான் காரணமாக இருப்பதை ஒரு நாளும் அவன் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் அவளிடம் சொல்லாமலே இருந்தால் அது மகா பாதகம். பிற்பாடு பல விதங்களில் குடும்பத்துக்கு சிரமம், வேதனை. அவளிடம் மறைக்கவும் அவனுக்கு மனமில்லை, சொல்லவும் மனமில்லை. என்ன தவிப்பு தவிக்கிறது இந்த மனம்! ஐயோ, அவளை பார்க்காமலேயே இருந்துவிட்டால்? ஐயையோ, அது முடியாத காரியம். பார்த்து சொல்லத்தான் வேண்டும். தன்னால் அவள் வாழ்வு கெடக்கூடாது என்பதை கெஞ்சி கூத்தாடி அவளுக்கு வலியுறுத்த வேண்டும். அவள் மனம் உடையும், உண்மைதான். அவளால் அதை தாங்க முடியாது. ஆனால் மனம் உடைந்தாலும் தன் நினைவை அவளுக்கு அவன் தந்திருக்கிறான். தன்னைத்தான் தர முடியவில்லை. அவள் பெண். நினைவிலேயே மனத்தை ஆற்றிக்கொண்டு தேற்றிக்கொண்டு வாழ வேண்டியதுதான். படைத்தவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த வித்தியாசத்தை தான் முக்கியமாக்கியிருக்கிறான். மனம் உடைந்தால் ஆணுக்கு வாழ்க்கையே உடைந்த மாதிரி. மனத்தை மாற்றிக்கொள்வது அவனுக்கு ரொம்ப சிரமம். தானும் நரக வேதனைப்பட்டு சில சமயம் சுற்றுப்புறத்தையும் நரக வேதனையில் ஆழ்த்தி விடுவான். பெண்மனம் அப்படியன்று. எதையும் சரி செய்து கொள்ளும். எதையும் மன ஆழத்தில் புதைத்து ஒன்றுமே நடவாதது போல நடந்து கொள்ள பெண்ணால் முடியும். தானும் மகிழ்ச்சியாக நடந்து மற்றோரையும் மகிழ்ச்சிகரமாக்க பெண்ணால் முடியும். நடிப்பு என்கிற அந்த வரப்பிரசாதம் கடவுள் பெண் இனத்துக்குத்தான் தனி உரிமையாக வழங்கியிருக்கிறான். படைத்தவனுக்கு ஏன் இவ்வளவு ஓரவஞ்சனை? ஆம், அவளிடம் சொல்லி சமாதானப்படுத்த வேண்டியதுதான். ரொம்பவும் சிரமமான காரியம் அது என்பது அவனுக்கு தெரிந்தது. எந்த விதத்திலும் அவள் மனது நோகும்படியாக தவிர வேறு முறையில் நடந்து கொள்ள முடியாத இக்கட்டான அந்நிலை அவன் மனப்புண்ணை இன்று இரத்த களரியாக்கி விட்டது. சுற்றுப்புறச் சூழ்நிலையை அவன் உணர்ந்தபோது வழக்கமாக இருவரும் அமரும் இடத்தில்தான் உட்கார்ந்திருப்பதை அறிந்தான். அவளை இன்னும் காணோம், ஏன் வரவில்லை? வராமல் இருந்தா கூட தேவலை போலிருக்கிறது. அவள் வந்தால் என்ன பேசுவது? எப்படி பேசுவது? துள்ளும் உள்ளத்துடன் ஓடி வருவாள். அதை ஏமாற்றத்தில் ஆழ்த்த வேண்டும். ஐயோ, அவளிடம் என்ன சொல்வது?
இதோ பார், உன் மனம் உனக்கு தெரியாதா? இது உனக்கு எத்தனை பெரிய இடி என்பதும் நான் அறிய மாட்டேனா? வேறு வழியே இல்லை. என்னை மன்னித்துவிடு, மறந்துவிடு. இந்த ஜென்மத்தில் நான் கொடுத்து வைக்கவில்லை, அடுத்த ஜென்மத்தில் ஒருவேளை. ஆனால் நீ என் நினைவிலேயே கண்ணியாக கருகி அழிந்து போகக்கூடாது. ஏனென்றால் நீ அப்படி இருந்தால் எனக்குத்தான் வேதனை என்பதை நீ அறிவாய். உன் மனமறிந்து எனக்கு எந்த வேதனையும் கொடுக்க இசைய மாட்டாயே. உன் உத்தம குணம் எனக்கு தெரியும். வேதனை தருவதற்கென்றே பிறந்த பிறவி நான் ஒருத்தன்தான். இந்த பாவம் என்னுடனேயே போகட்டும். நிறைய தடவைகள் சொல்லி சொல்லி மனப்பாடமாக ஆகிவிட்டது போல அவனுக்கே தோன்றியது. வாழ்வில் எத்தகைய ஏமாற்றத்திற்கும் அதிர்ச்சிக்கும் தான் தயாராகி வருவதை அவனால் அப்போதுதான் உணர முடிந்தது. ஆனால் அவள் புலம்புவாள், கண்ணீர் வடிப்பாள். ஆம், ஆனால் இளகிய மனத்துடன் அவளிடம் நடந்து கொண்டால் அவள் வாழ்வுக்கு வினை வைத்த மாதிரிதான். மனத்தை கல்லாக்கிக் கொள்ள வேண்டும். மேற்கொண்டு எந்த துன்பமும் தன்னால் அவளுக்கு நேரக்கூடாது. அப்படி பார்த்து கொள்ள வேண்டியது அவன் பொறுப்பு. அதோ அவள். ரொம்ப நேரமாக காத்திருக்கிறீர்களா? வேகமாக வந்ததில் குரலில் ஒரு இரைப்பு, முகத்தில் வியர்வை அரும்புகள். அழகு கொட்டும் அந்த முகத்தை பார்த்தான். பார்த்தபடியே இருந்தான். அப்படியே பார்த்து கொண்டே இருந்தாலே போதுமே. ஆனால் இந்த அழகை இன்னும் சில வினாடிகளிலோ நிமிஷங்களிலோ சிதைக்கப் போகிறோம். அந்த கொடுமையான காரியத்தை செய்ய மனமில்லாமல், வேறு வழியும் இல்லாமல் நான் தவிக்கும் தவிப்பை அவளுக்கு எப்படி உணர்த்துவது? கடவுளே! ஏன் பேசவில்லை? ஒரு மாதிரியாக இருக்கிறீர்களே. தாமதமாகி வந்துவிட்டேன் என்று கோபமா? இல்லை உடம்பு சுகமில்லையா? எந்த கேள்விக்கும் எப்படி பதில் தருவது என்கிற தவிப்புதான் அவனுக்கு உண்டாயிற்று. தவிப்பு, தவிப்பு, தவிப்பு. எதற்கெடுத்தாலும் இப்படி ஒரு தவிப்பு. இது எப்போதுதான் நீங்குமோ? எப்படித்தான் விலகுமோ? சொல்ல மாட்டீர்களா? நீங்கள் இப்படி இருந்ததே இல்லையே. ஒன்றுமில்லை, மனது என்னமோ சரியாக இல்லை. அந்த ஏனுக்கு பதில் தெரிந்தால்தான் தேவலையே. வரட்டுச் சிரிப்பாக ஒன்று சிரித்தான். ஒரு வினாடி அவள் அவனையே பார்த்தாள். சரி, ஏதாவது சினிமாவுக்கு போவோமா? தன் மனத்தை மாற்றி மகிழ்ச்சியூட்ட வேண்டும் என்பதில்தான் அவளுக்கு எத்தனை அக்கறை. அவன் மனம் நெகிழ்ந்தது. ஒன்றுமே பேசாமல் அவளை பேச விட்டு கொண்டு இங்கே உட்கார்ந்திருப்பதை விட இருவருமே பேசாமல் பொதுவாக ஒன்றில் மனதை லயிக்க விடுவது மேல் என்று அவனுக்கு தோன்றிற்றோ என்னவோ. ஆனால் வேறு எதில் லயிப்பு ஏற்பட போகிறது?
மணற்பரப்பை விட்டு சாலை ஏறியதும் தான் அவள் பேச ஆரம்பித்தாள். சம்பந்தமில்லாத சுவாரஸ்யமில்லாத பல பேச்சுக்கள். தான் அருகில் இருப்பதும் தன் குரல் அவன் காதுகளில் விழுவதுமே அவனுக்கு ஒரு சாந்தியை தரும் என்பது அவளது நம்பிக்கை போலும். அரை வார்த்தையும் முக்கால் வார்த்தையுமாக பதில் சொன்னவாறு கால்களை இழுத்து போட்டு நடந்து கொண்டிருந்தான். பேசியது முழுக்க முழுக்க அவள்தான். அந்த சிரமம் கூட அவனுக்கு வேண்டாம் என்று நினைத்தாள் போலும். அவளிடம் சொல்ல வேண்டும், அதிர்ச்சி தராமல் பக்குவமாக சொல்ல வேண்டும். கேட்டதும் என்ன நினைப்பாளோ, என்ன சொல்லி கதறுவாளோ, அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்வது? அம்மாதிரியான கஷ்டத்தை அவள் தாங்குவாளா? பாவம். சிந்தனையில் இதே எண்ணங்கள்தான் சுழன்று சுழன்று வந்தனவே தவிர அவள் பேசியது எதுவும் பதியவில்லை. ஆட்டோ ரிக்ஷாவிலிருந்து இறங்கி தியேட்டர் வாசலுக்கு போகும்போது நடைபாதையில் பிச்சைக்காரன் ஒருவன் சுருண்டு கிடந்தான். கோரமான நிலை. அவன் எதிரே ஒரு துண்டு, அதில் சில பைசாக்கள். அவன் அருகே தரையில் சாக்குக்கட்டியினால் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. இதை படியுங்கள். சில்லறை எடுத்தவன் நின்றபடி படித்தான் தரையில் எழுதியிருந்ததை. நான் வலிப்பு நோய் வந்து கையும் வாயும் விளங்காமல் அவதிப்படுபவன். ஏதாவது தர்மம் செய்யுங்கள். கலுக்கென்று அவன் கண்களில் நீர் கட்டியது. அவள் பார்த்துவிடப் போகிறாளே என்றோ என்னவோ குனிந்து ஒரு 10 ரூபாயை துணியில் போட்டான். அந்த பிச்சைக்காரனை தொட்டு தடவி ஆறுதல் சொல்ல வேண்டும் போல அவன் உடல் துடித்தது. கைகள் நீண்டன. பட்டென்று அவளது கரம் அவனது நீட்டிய கையை இழுத்து விரல்களை பிணித்து கொண்டது. கிரகசாரம்தான். காசு போட்டது போதாது? அவனை ஏன் தொடுகிறீர்கள்? இதெல்லாம் தொத்து நோய் போலவாம். எங்கள் டாக்டர் மாமா சொல்வார். ராஜா மாதிரி இருக்கிற உங்களுக்கு வந்து தொலைக்கப் போகிறது. என்னவோ போல முகத்தை மாற்றிக்கொண்டு சிரித்தாள். அவன் இதயமே நின்றுவிட்டது. என்ன என்று அவனை அவள் உலுக்கினாள். ஒன்றுமில்லை, நீ போய் டிக்கெட் வாங்கு, இதோ ஒரு நொடியில் வருகிறேன் என்று கிளம்பினான். அவள் போய் டிக்கெட் வாங்கினாள். அவனுக்காக காத்திருந்தாள். கால்கள் வலியெடுத்தன. ஆனால் தவிப்பின் எல்லையை தாண்டிய அவன் பிறகு வரவே இல்லை. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.